ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் நாம் இறைவனுக்கு செய்யும் மாபெரும் பூஜை என்னவென்றால், நாம் செய்யும் செயலும் செயல்பாடும் யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் செய்வதே இறைவனுக்கு செய்யும் மாபெரும் பூஜையாக இறைவன் எதிர்பார்க்கின்றார். ஏனென்றால் இறைவன் நம்மிடம் ஏதும் கேட்பதில்லை. அவரிடம் எல்லாமே இருக்கிறது. அவர் ஏதும் இல்லாதவர் அல்ல. நம்மிடம் எதிர்பார்ப்பதே நம் செயலும் செயல்பாடும் மட்டுமே. நாம் வாழும் வாழ்க்கையில் நம் உடன் பிறந்தோர்கள், சகோதரர் சகோதரிகள், அவர்கள் நம் மீது எந்த அளவுக்கு பாசம் வைத்துள்ளார் என்பதை பார்ப்பதற்கு சொத்தை மட்டும் பிரித்து பாருங்கள். இந்த பாசத்தின் சுயரூபங்கள் தானாக தெரிந்துவிடும். அதனால் இங்கு ஏதும் நிரந்தரம் இல்லை. அப்பன் முருகன் பரம்பொருள் இறையருள் ஒன்றே இங்கு நிரந்தரம். அதனால் நாம் காலத்துடன் கடந்து செல்வதே சிறந்த வழியாகும். நாம் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் முருகனே முன்னின்றால் முடியாத காரியங்கள் ஏதுமில்லை. தடைகள் பல வந்தாலும் தகர்த்தெறியும் அப்பன் முருகனின் கைவேல். அதனால் எதை பற்றியும் கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. வெற்றி பெறுவது எப்படி என்று யோசிப்பது மிக சிறந்த விஷயமாகும். ஆனால் அதேபோல் தோல்வி அடைந்தது எப்படி என்று யோசித்து பார்த்தால் நாம் வாழும் வாழ்க்கையில் நாம் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். தொடக்கத்தில் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போடு அந்த நாளை நாம் தொடங்குவோம். ஆனால் நாம் நினைத்தது கிடைக்கவில்லை என்றால் அந்த நாள் ஒரு அனுபவம் வாய்ந்த நாளாக நமக்கு கிடைத்துவிடும். அந்த அனுபவமே மறுநாள் வெற்றிக்கு சாதனையாக அமையும் நமக்கு. அதனால் எதற்கும் கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அப்பன் முருகன் இருக்கையில் கவலை எதற்கு? அப்பன் முருகனே முன்னின்று அந்த நாளை சிறப்பான நாளாக நமக்கு அமைத்து தருவார். தேவைகளை குறைத்து கொண்டு சமாளித்தால் நாம் புத்திசாலியாக வாழலாம். அதேபோல் நமது வாழ்க்கைக்கு தேவையானதை அதிகரித்து கொண்டு சமாளிக்க முடிந்தால் நாம் தான் திறமசாலியாக வாழலாம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் இரண்டில் இதில் இருக்கும் இரண்டில் ஒன்றுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் இந்த வாழ்க்கையை கடந்து கொண்டிருக்கிறார்கள். நம்பிக்கைக்கும் துரோகத்திற்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான் உள்ளது. நாம் உடலுக்கு உண்ணும் தேவையற்ற உணவுகள் நாம் உடலுக்கு செய்யும் மாபெரும் துரோகமாகும். நம்பிக்கை, மருத்துவர் கொடுக்கும் எந்த மருந்தாக இருந்தாலும் அப்படியே உண்ணுவது நாம் வைக்கும் நம்பிக்கை. இதை இப்படி யோசித்து பார்க்கலாம். நம்பிக்கையை நம் உடலின் மீது வைக்கலாம், துரோகத்தை மருந்தின் மீது வைக்கலாம். அப்படி வைக்கும்போது நாம் வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்வதே சிறந்த வழி என்று அப்பன் முருகன் கூறுகின்றார். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம் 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 சரணமே.